உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஆன்லைன் தமிழ் சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ, நீங்கள் ரொம்ப நாளாக YouTube சேனல் ஆரம்பிக்கலாம்னு நினைப்பீங்க. ஆனால் சில கால சூழ்நிலையால் ஆரம்பிக்க முடியாமல் போயிருக்கலாம். YouTube சேனல் ஆரம்பிக்க தடையாக இருக்கிறது மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைம். இதற்கு காரணம், நீங்கள் ஒரு ஒர்க்கில் இருக்கீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்கிற ஒரு YouTube சேனல் உங்களால் பார்த்துக்க முடியாது. ரெண்டாவது, டெய்லி வீடியோவை அப்லோட் பண்ண முடியாது. மூணாவது, டைம் இருக்காது. இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு நீங்கள் YouTube சேனல் ஆரம்பிக்காமல் இருப்பீங்க. அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். YouTube ஷெட்யூல்டு, அதாவது நீங்கள் ஒரு வீடியோலேருந்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட வீடியோவை கூட ஒரே டைமில் ஒரே நாளில் அப்லோட் பண்ணிடலாம். அந்த வீடியோவை ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ, டேட்டு, டைமு எல்லாத்தையும் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வீடியோ நீங்கள் செட் பண்ண டைமுக்கு ஆட்டோமேட்டிக்காக போஸ்ட் ஆகிடும். இந்த YouTube ஷெட்யூலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு YouTube சேனலை ஆரம்பிக்கலாம். நம்ம ஒரு சேனல் ஆரம்பித்தா அந்த வீடியோக்களை நம்ம எப்படி வந்து அப்லோட் பண்ணுறது, அதை எப்படி ஷெட்யூல் பண்ணுறது, இதை பற்றி இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் விடுமுறை நாட்களில் உங்களுடைய சேனலுக்கு தேவையான வீடியோக்களை எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள். அதை அப்லோட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து ஷெட்யூல் பண்ணிடலாம். உங்களுடைய எல்லா வீடியோக்களையும் ஷெட்யூல் பண்ணுறதுக்கு இந்த ரைட் சைடில் அப்லோட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த பப்ளிக்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி ப்ரைவேட்டுக்கு சேஞ்ச் பண்ணுங்கள். ஷெட்யூல் பண்ணிடாதீங்க, ப்ரைவேட்டில் வைங்க. இப்போ நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து வீடியோக்களை எடுத்து வச்சுருப்பீங்க. அந்த வீடியோக்கள் எல்லாத்தையும் வந்து ஒவ்வொன்றா ட்ராக் பண்ணி போடுங்க. ஒரு வீடியோ போட்டு முடித்தோடனே கீழே பார்த்தீங்கன்னா ஆட் மோர் வீடியோஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போது அடுத்த வீடியோ வந்து சூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட வீடியோவை கூட ஆட் மோர் ஆட் மோர் கொடுத்து நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து அப்லோட் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். இந்த அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்க டைம்லேயே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய சே அந்த வீடியோக்கான டைட்டில், டிஸ்கிரிப்ஷன், இது எல்லாத்தையும் டேகு எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டீங்க, காப்பி பண்ணி காப்பி டு பேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த ப்ரைவேட்டுன்ற இருக்க இடத்துல வந்து ஷெட்யூல் சேஞ்ச் பண்ணுங்கள். இப்போது இந்த வீடியோ வந்து நான் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கு பிப்ரவரி ஃபிஃப்த் அன்னைக்கு செட் பண்ணுறேன். செட் பண்ணி முடிச்சிடறேன். அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு ஷெட்யூல் போடுறது கொடுத்துறேன். இதே மாதிரி சிக்ஸ் ஓ கிளாக்கு பிப்ரவரி செவன்த்து கொடுக்குறேன். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ அப்லோட் ஆகி ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்ச பிறகு ஷெட்யூல்டு ஆல் அப்படின்னு நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்கன்னா சரி எல்லா வீடியோ வந்து ஷெட்யூல்டு ஆயிரும். இப்போது இந்த வீடியோவோட ப்ராசஸ் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு, கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே தம்ப்நெயில்ஸ் நீங்கள் க்ரியேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தம்ப்நெயில்ஸையும் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வீடியோ மேனேஜர்லேயும் போய் வந்து தம்ப்நெயில்ஸை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுக்கு ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்ச உடனே நீங்கள் வந்து ஷெட்யூல்டு ஆல் கொடுங்க, முடிஞ்சிடும். இப்போது வீடியோ மேனேஜர் கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வீடியோவும் வந்து ஷெட்யூல்டில் வச்சுருக்கேன். பிப்ரவரி ஃபைவ்க்கு, பிப்ரவரி செவன்த்துக்கு சிக்ஸ் ஏஎம் சிக்ஸ் ஏஎம் வந்து வச்சுருக்கேன். சப்போஸ் நீங்கள் வந்து ஷெட்யூல்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் அப்படின்னா, சப்போஸ் வந்து பிப்ரவரி இதை சிக்ஸ்த்துக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எகைன் வந்து எடிட் எடிட் பண்ணுங்கள். இந்த ஷெட்யூல்டில் போய்ட்டு பிப்ரவரி சிக்ஸ்த்துக்கு சேஞ்ச் பண்ணுங்கள். சேஞ்ச் பண்ணிட்டு publish on Monday February six அதை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணி முடித்தோடனே இங்கே ஆல் சேஞ்சஸ் சேவ் அப்படின்னு வந்த பிறகு பேக். இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி சிக்ஸ்த்துக்கு வந்து ஷெட்யூல் பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஷெட்யூல் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து டைம் சேவ் ஆகும். நீங்கள் வந்து சேனலை வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் ரன் பண்ணவும் முடியும். இந்த வீடியோவை பார்த்துட்டு சேனல் ஆரம்பிக்காமல் இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மாற்றிக்கங்க. சேனல் கண்டிப்பாக ஆரம்பிங்க. உலகத்தில் இருக்க ஒவ்வொரு மனிதர்கிட்டையுமே வந்து தனி திறமை எல்லாமே இருக்குது. உங்களுடைய திறமைகளை இதன் மூலமாக நீங்கள் வந்து வெளிப்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு டைம் தான் ஒரு தடையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதை இன்றைக்கி நீங்கள் மாற்றி வச்சுட்டு சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முயற்சி எடுங்க.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான ஆன்லைன் தமிழ். நன்றி.